இந்த நினைவேந்தல் டைமில் ஒரு வாட்டி அரெஸ்ட் பண்ணப்போ புழல் சிறையில் போட்டாங்க, குண்டாஸ் போட்டாங்க. திரும்பி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எல்லாரும் சிறைக்கு போங்க, சூப்பரான இடம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனால் இதுவே நீங்கள் வேலூர் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அது அப்படியே ஒரு வேற மாதிரி மாட்டுச்சு இல்லையா? அது அந்த தனிமை சிறை கொடுத்த ஒரு இதுவா, இல்லை வேற என்ன மாதிரியான டார்ச்சர்ஸ்
இல்லை, நான் வந்து இன்றைக்கி சிறை போகிறது அப்படிங்கிறது எங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. ஸ்டெர்லைட்னால அந்த அனில் அகர்வாலுங்க சேட்டு மார்வாடிக்காக துப்பாக்கி சூடு நடத்தின அதிகாரிகள்னு யாருன்னு கண்டுபிடிக்கல.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி யூஎன் போயிட்டு வரப்போ தான் பெங்களூர் ஏர்போர்ட்டில் உங்களை அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா? அது வந்து தூத்துக்குடி இதுக்காக பேசினதுக்காக பேசுகிறேன்.
ஸ்டெர்லைட்டு பிரச்சனையை அங்கே பேசுனதுக்காக. அதில் குறிப்பாக வந்து என்னென்னா வந்து யார் துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு உத்தரவு கொடுத்தாங்கன்னு இன்றைக்கு வரைக்கும் கிடையாது. அதை நான் ஐநாவில் எடுத்து சொன்னேன். அதான் கடுமையான கோவம் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு. அதனால் தேச துரோக வழக்கு, யூஏபிஏ வழக்கெல்லாம் போட எப்படி நீங்கள் போலீஸ் எதிர்த்து திரும்பி கேட்கலாம்? நம்ம இன்றைக்கி வரைக்கும் யார் உத்தரவு கொடுத்தா? முதலமைச்சர் தெரியாதுன்னு சொல்லிட்டாரு, டிவியை பார்த்து தெரிஞ்சு சொல்லிட்டாரு. சீஃப் செக்ரட்டரி சொன்னாங்களாங்கிறது சீஃப் செக்ரட்டரி பதில் சொல்லணும், அவங்க பேசலை. கலெக்டர் நான் ஊரில் இல்லைன்னு சொல்லிட்டாப்புல. தாசில்தார் சம்மந்தமே இல்லை, நான் வேறு டிஆர்ஓ வேறு இடத்துல இருந்தோன்னாங்க. இப்போ உத்தரவு கொடுக்குறது யாருமே இல்லை. போலீஸ் தானாக துப்பாக்கி சூடு நடத்த முடியாது. யார்கிட்ட உத்தரவு வாங்கினாங்க? எப்படி ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து இறங்குச்சு? எப்படி அசால்ட் ரைஃபிள் வந்தது? சரிங்களா? இது வரைக்கும் தெரியாது. இதை நான் பேசினேங்கிறதுனால சில காவல்துறை அதிகாரிகளுக்கு என் மேலே கடுமையான கோபம். அதுக்கு தான் பழி வாங்கினாங்க. தனிமை சிறையில் போட்டது, சித்திரவதை பண்ணினது, வழக்கு போட்டு இத்தனை வழக்கு போட்டு இத்தனை நாள் அலைய விட்டது எல்லாமே அதனுடைய வெளிப்பாடு தான்.
ஸோ அப்போ அந்த டைமில் தான் வேலூர் சிறைக்கு உங்களை தனிமை சிறை போட்டது.
வேலூர் சிறையில் கைது பண்ணப்பட்டது. ஆமாம்
அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் உங்கள் ஹெல்த் கண்டிஷனும் ரொம்ப மோசமாக இருந்துச்சு இல்லையா?
ஆமாம். அது சிறையிலேருந்து சிறைக்கு வெளியே வந்ததுக்கு பின்னாடி தான் உடல்நிலை மோசமாக போனது. அது இன்னும் உடம்புடைச்சி சண்டை போட வேண்டியதாகி போச்சு.
ஓகே. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம், அதாவது இந்த நினைவேந்தல் டைமில் ஒரு வாட்டி அரெஸ்ட் பண்ணப்போ புழல் சிறையில் போட்டாங்க, குண்டாஸ் போட்டாங்க. திரும்பி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எல்லோரும் சிறைக்கு போங்க, சூப்பரான இடம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனால் இதுவே நீங்கள் வேலூர் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அது அப்படியே ஒரு வேறு மாதிரி மாட்டுச்சு இல்லையா? அது அந்த தனிமை சிறை கொடுத்த ஒரு இதுவா, இல்லை வேறு என்ன மாதிரியான டார்ச்சர்ஸ்
இல்லை, நான் வந்து இன்றைக்கி சிறை போகிறது அப்படிங்கிறது எங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. சிறைக்கு போகிறதுக்கான ஒரு பயம்லாம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அதில் என்னென்னா அவங்க வந்து சட்டவிரோதமாக நடந்துக்கிட்ட விஷயங்களை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருந்தது. நீங்கள் குடும்பங்களை சந்திக்க விடாமல் இருந்தது, என் குழந்தைக்கு எழுதின லெட்டரே போயிருக்காது, உணவு முறையாக கொடுக்காம போனது, தவறான உணவாக கொடுத்தது, நீங்கள் தனிமைச் சிறையில் வைக்கக்கூடாது, தனிமைச் சிறையில் வச்சது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சட்டவிரோதமான விஷயங்கள். அதை செஞ்சதை சொல்லி தானே ஆகணும். நீங்கள் கைது பண்ணதுக்கும் எந்த வழக்கும் ஒன்றும் நிற்கலை, சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் இது எல்லாருக்கும் தான் நடந்திருக்குது, எனக்கு மட்டுமா நடந்திருக்குது? அந்த காலத்துலேருந்து வஉசியிலேருந்து ஆரம்பித்து தந்தை பெரியாருக்கு, அறிஞர் அண்ணாக்கு, இப்படின்னு காமராசருக்கு, சிங்காரவேலருக்குன்னு ஏகப்பட்ட பேர் இதெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கிறாங்க. அதனால் அதனுடைய தொடர்ச்சி தான் இதெல்லாமே வந்துட்டு.
ஸோ அந்த ஒரு இது போலீஸ்க்கு வந்து இன்னும் உங்களுக்கு அந்த ஒரு இது வெறுப்பு இருக்குது உங்கள் மேலே இல்லையா?
இல்லைங்க, போலீஸில் அப்படி மொத்தமாக ஒரு போலீஸ்ன்னு சொல்லி சொல்ல முடியாது.
ஒரு அரசு இயந்திரம் அப்படிங்கிற மாதிரி
அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் லாபம் அடைஞ்சவங்க இருக்கிறாங்க. ஸ்டெர்லைட்னால அந்த அனில் அகர்வாலுங்க சேட்டு மார்வாடிக்காக துப்பாக்கி சூடு நடத்தின அதிகாரிகள்னு யாருன்னு கண்டுபிடிக்கல. அது கண்டுபிடிச்சா தானே நீங்கள் நாளைக்கு வந்து கருப்பாடுகள், உள்ளே இருக்கக்கூடிய கருப்பாடுகளை களை எடுக்க முடியும். எல்லா சிஸ்டத்துக்குள்ளேயும் தவறான ஆள் இருப்பாங்க இல்லையா? எல்லா சிஸ்டத்துக்குள்ளேயும் சரியான ஆளுங்க இருக்க தான் செய்கிறாங்க இல்லையா? சரியான ஆளுங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கணும், தவறான ஆளை கண்டுபிடிச்சி களையணும். அது நடக்கிறது இல்லை, எப்போவுமே நடக்காது அது காவல்துறையில்.
ஜெயில் அனுபவம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபேமிலிக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஜாஸ்தி ஆகிருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லைங்க, அது என்னென்னா கொரோனா சமயத்தில் நம்மளுக்கு நேரம் இருந்திருக்கும். அதில் என்ன நடந்ததுன்னா, அப்போ சிஏஏ போராட்டம் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து நினச்சி நான் வேறு வேறு ஊர்கள் போயிட்டு இருந்ததுனால அப்போ விடுமுறை விட்டாங்க. குழந்தைய கூட்டிகிட்டு வீட்டுக்காரமாக வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து லாக்டவுன் அறிவிச்சிட்டாங்க. நான் வந்து கோயம்புத்தூரில் நான் வந்து சென்னையில் மாட்டிக்கிட்டேன், அவங்க ஊரில் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ அந்த 3 மாதமும் குழந்தையோடலாம் இல்லை. அப்படி அந்த இருந்திருந்தால் அந்த சமயத்தில் இருந்திருக்கலாம், ஒரு 3 மாதம் சேர்ந்து இருந்திருக்கலாம். அது இல்லாமல் போச்சு. அது வந்து கொரோனா ஒரு நல்ல வாய்ப்பு, நடக்காமல் போச்சு அது.
ஸோ ஒரு பேட்டியில் நீங்கள் சொல்லியிருந்திருப்பீங்க, என் பொண்ணை வந்து நான் எங்கள் அம்மா மாதிரி பார்க்குறேன், என் பொண்ணு தான் என்னோடய அம்மா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்திருப்பீங்க இல்லையா? அம்மாவோட இறப்புக்கு பிறகு மகள் பிறந்ததுனால அப்படி சொல்கிறீங்களா? இல்லை
இல்லை, அது எப்போவுமே நம்மளுக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கை, சந்தோஷம் தானேங்க அது. நம்மளுக்கு வந்து என்னென்னா, நம்மளுக்கு வந்து வீட்டில் பெரியவங்க அவங்களுடைய ரிசம்பிளன்சஸ் இருக்கும்ல, அவங்கள மாதிரியான சில பாவனைகள் நடந்துக்கிற முறைகள்லாம் இருக்கும்பொழுது நம்மளுக்கு அப்படி தோணும்ல அது. அதனால் அந்த அந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சி தானே நம்மளுக்கு. சரி, இப்படி பார்த்து சந்தோஷப்படுத்திக்கிறது, நம்மளை ஆறுதல் படுத்திக்கிறது. ஏன்னா அவங்கள இழந்தது வந்து எனக்கு ஒரு எதிர்பாராமல் நடந்த விஷயம். ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தவறான ட்ரீட்மெண்ட்டில் அவங்க இறந்து போனாங்க. ஆமாம், ஹாஸ்பிட்டலில் சரியாக ட்ரீட் பண்ணாமல் அவங்க இறந்து போனாங்க. ஒரு ஆஸ்பிரின் அவங்களுக்கு அலர்ஜி இருந்தது, ஆஸ்பிரின் மாத்திரை கொடுத்தாங்க. அது வந்து அந்த அலர்ஜியை வந்து அவங்க கட்டுப்படுத்த தவறிட்டாங்க. அது அடுத்தடுத்த பிரச்சனையாக போய் 10 நாள் 15 நாள் தவறி போனாங்க. அப்போ அது நாங்கள் எதிர்பாராமல் நடந்தது. அது அதுக்கப்புறம் ஒரு 5 மாதம் கழித்து தான் எனக்கு மகள் பிறக்கும் பொழுது அது நம்மளுக்கு வந்து அப்பா வந்து ஒரு எமோஷ்னலாக ஆவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்று இருந்தது. அந்த அடிப்படையில் நம்மளுக்கு மனசை தேர்த்திக்கிட்டு சரி பார்த்தா 2 பேர்த்து ஃபேஸும் ஒரே மாதிரி இருக்க மாதிரியான ஒரு ரிசம்பிளன்சஸ்லாம் உண்டு. அவளோட முக அமைப்புகள் அதெல்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு எல்லாத்துக்கும் குடும்பங்கள் அப்படி தானே பார்ப்போம் இல்லையா? ஸோ அதில் ஒரு மனசு தேத்திட்டு போகிறது தான், அது வேறு ஒன்றும் இல்லை. அது
அவங்க எப்படி சார் பொலிட்டிக்கலாக எப்படி இன்வால்வ் ஆகியிருக்காங்களா? இல்லை உங்ககிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுகிறாங்களா?
பொண்ணா?
ஆ.
இல்லை, அவ்வளோ ரொம்ப சின்ன பொண்ணு தானே அவ. அரசியல் எல்லாத்தையும் கவனிக்கிறா. நம்மளுக்கு வந்து அது என்ன சொல்கிறதுனா, இந்த தலைமுறை எப்படி பார்க்குது, எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுதுன்னு நம்மளுக்கு தெரியல. கவனிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து நம்மள மாதிரி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது இல்லை. அவங்க கொஞ்சம் வேறு மாதிரி அது உள்வாங்குறாங்க, வேறு மாதிரி வெளிப்படுத்துகிறாங்க.
இதை பற்றி பேசுனதே இல்லையா? ஒரு ஒரு ஆக்டிவிஸ்டோட பொண்ணாக நான் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஆக்டிவிஸ்ட் சம்மந்தமாக அப்படி கூட?
இல்லை, இப்போ இதில் என்னென்னா, நான் என் மேலே சில தவறுகள் இருக்கிறத நான் பார்க்குறேன். என்னென்னா, நான் அதிகமாக அவங்கக்கிட்ட குழந்தைகிட்ட பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணலை. அதனால் அவள் என்கிட்ட உரையாடுற முறையும் இல்லை. எனக்கு அவளுக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துகிட்டே தான் இருந்தது. அதனால் நான் அவட்ட எப்படி பேசுகிறதுங்கிற அந்த இடமும் நம்மளுக்கு வரல. அதனால் அவள் என்ன நினைக்கிறான்றது நான் கேட்டால் சொல்கிறது இல்லை. அதனால் அது அது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லாமல் போயிடுச்சு. அது மேபி அது என்ன சொல்கிறது, நம்மளை கிண்டல் பண்ணிட்டே இருக்கிறது இருக்கு இல்லையா? அப்பாவை கிண்டல் பண்ணுற எல்லாருமே மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னா கிண்டல் பண்ணுறது யாராக இருப்பாங்க? பிள்ளைங்களாக தான் இருப்பாங்க. அந்த சுதந்திரத்தை அவங்க எடுப்பாங்க. அதன் மூலமாக நம்ம அவங்கள வந்து சரி நம்ம பண்ணுறத விஷயத்த வந்து ஏதோ குறைஞ்ச மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அதில் அப்படி தான் நம்ம பார்த்துக்க முடியும். வயசு வந்தால் தானே தெரியும் என்னவா பார்க்குறாங்க, என்னவா போகிறாங்க தெரியும். நம்மளுக்கு தெரிஞ்சது நம்ம இதே நம்ம மாதிரியே அவங்க வர்றாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு தன்மையில் தனித்தன்மையில் வளரக்கூடிய ஒன்று அது. ஆனால் சமூக மேலே ஒரு அக்கறையோ அன்போடு இருந்தால் மகிழ்ச்சி தானே. அதுதான் நம்மளுக்கு மகிழ்ச்சி. அவங்களும் ஒரு ஆக்டிவிஸ்ட்டாக வந்தாங்கன்னா மகிழ்ச்சி தான், பெருமை தான் எனக்கு. சரிங்களா? அப்படி அவங்களுக்கு அது மாதிரி தேர்ந்தெடுக்கலை, வேறையாக போகிறாங்க அப்படின்னாலும் சரி, என்னவானாலும் சரிப்பா, சமூகத்து மேலே அக்கறையோடு இருந்துக்கோ, சமூக தொந்தரவு பண்ணாதங்கிற இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு சந்தோஷம் தானே. அவ்வளோதான் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆமாம்.